ஏய் எச்ச அரசியல் நாயங்களே ஒத்த ஒரு படம் வந்ததுக்கே இப்படி அல்லு கலம்புதே உண்மையிலே அவர் அரசியலுக்கு வந்தால் என்னடா நாயுங்களா நீங்களா பண்ணுவீங்க உல என்ன கேட்டாரு அப்படி தப்பா நியாயத்தை தானே கேட்டாரு எதனா நல்லது பண்ணிருந்தீங்களா நீங்கள் நல்லது பண்ணியிருந்தா நல்லதை படமா எடுப்போம் நீங்கள் உண்மால பண்ணதெல்லாம் தப்பு ஒத்த தப்ப படமாக தான் எடுக்க முடியும் ஒத்த இதுக்கு யார் அவன் சிவி ஒத்த பாடு கூதி உமால யாருன்னே தெரியாது எதனா நல்லது பண்ணிருந்தா தானே உன்மால உன் பேரே தெரியும் மத்தா இப்ப கேஸ போட்டு பேர் எடுத்துன்றீங்க உமால பேனர்ல கை வைக்கிறீங்களா பாடுங்களா ஆள் இல்லாத நேரத்துல வந்து கை வைக்கிறீங்க உமால மேல மத்த அறுத்துருவேன் அன்டி இல்லாம பாடுங்களா என்ன நினைச்சிக்கின்னு மொத்த விஜய ரசிகரெல்லாம் சேர்ந்தானி ஒரு கேல ஒருத்தன் உயிரோட இருக்க மாட்டீங்க மரியாதையா போனா போச்சுன்னு விட்டு வச்சிருக்கிறோம் மால இப்ப கூட பண்றது பேட்ரு இல்ல வந்து ஒருத்தன் நேரம் அறுத்து போட்டுட்டு போயிடுவேன் நான் பேர் கட்டுறோம் தளபதி ரசிகர்கள் இப்படி பண்ணிட்டாங்கன்னு உன் மாதிரி தளபதிக்கு பேர் கட்டுறோம் தான் உன் அடங்கி போறோம் இல்லைன்னா ஒத்தன் சுரான இருக்க மாட்டேங்க உங்க உசுரெல்லாம் இப்போ தளபதி கையில இருக்குது ஞாபகம் வச்சுக்கோங்க மாலை நாளைக்கு காசி தட்டான்டா வர்றேன் ஒருத்தா நீங்க கீச்ச பேனர்ல எல்லாம் பேனர் வைப்பேன் உம் அந்த பேனரை உன் மாதிரி ஒரு அப்பனுக்கு பிறந்துருந்தீங்கன்னா ஒருத்தா கை வச்சு பாருங்கடா எப்படி அறேன் மாலை அருவாளா பேசுவோம் அறுத்துருவேன் தேவடியா டேய் என்னங்கடா ஊர்ல எல்லாத்தான் போவோம்ல சீனா போட்டுனுங்கிறீங்களா அறுவா தாண்டா பேசுவோம் தேவடியா மவுனங்களா டேல பேசிக்கலாம் வாங்கடா காசு வாங்கடா கால்ல